அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஹூத்திஸ் மீது சனாவில் முப்பது ஜெட்டுகளை கொண்டு பயங்கரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறது இஸ்ரேல். அது பற்றி இந்த இதில் கிடைத்த ரெண்டு ரகசிய அறிக்கைகளை பற்றி ஆய்வோம். நித்திய நிகழ்வுகள் ஐநூற்றி எழுபத்தெட்டாவது நாளை அடைந்திருக்கிறது. அந்த ஐநூற்றி எழுபத்தி எட்டாவது நாளின் அப்டேட்ஸ் நமது வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. இதில் நேற்று பென்கருக்கும் இயாஸ் அமீர் என்ற இஸ்ரேலிய இராணுவ தளபதிக்கு இடையில் கழுத்துப்பிடி சண்டை நடந்தது என்பதை நாம் சொன்னோம். அது மிக பெரிதாகவே நடந்திருக்கிறது. இதில் இஸ்ரேலிய இராணுவ தளபதி எனக்கு தெரிஞ்சு அந்த ஹெர்சி ஹெல்விக்கு பிறகு இவரும் ரொம்ப ப்ராக்டிக்கலாக ஃபீல்டு நாலேஜ் உள்ளவராக தெரியுது. இவர் நேற்று இவர் சப்மிட் பண்ண அறிக்கையினுடைய எஞ்சிய பகுதிகள் வந்திருக்கிறது. அதில் நம்ம காசால ஜெயிக்க முடியாது, எவ்வளவு படையை கொண்டு போனாலும் நாம் எதிர்பார்க்கிற அறுபதாயிரம் படை நம்மிடத்தில் இல்லை, இருந்தாலும் நாம் காசாவில் ஜெயிக்க முடியாது. காரணம் சொல்லாரு, unprecedented operations carried out by Palestinian resistance. பாலஸ்தீன போராளிகள் இதுவரைக்கும் வரலாறு காணாத அளவில் அதிகமான தாக்குதலை நடத்தி வருகிறார்கள். நேற்று நாம் சொன்னோம், முந்தா நாளும் சொன்னோம், ரஃபாவில் பயங்கரமான ஒரு பல ஆம்புஷுகள், அதன் பிறகு கான் யூனிஸில், இப்பொழுது சுஜயாவிலும் கான் யூனிஸிலும் அது தொட தொடர்கிறது. அப்போ unprecedented operations carried out by Palestinian resistance. அடுத்தது ரீஆர்கனைசேஷன் ஆஃப் ஹமாஸ். ஹமாஸ் வந்து தன்னோட யுத்த திட்டத்தை மாற்றி இருப்பது மட்டுமில்லை, தன்னுடைய உள்கட்டமைப்பையே பயங்கரமாக புதிய சூழலுக்கு ஏற்படுத்தபடி மாற்றி இருக்கிறது. இது யார் சொல்றா? இயாஸ் அமீர், அயாஸ் அமீர் என்ற இஸ்ரேலிய இராணுவ தளபதி அந்த கேபினட்டு கொடுத்த அறிக்கை. இதை எடுத்து எவனோ அங்கே அந்த கேபினெட்ல தான் பென்கர் போல உள்ள ஆட்கள் இருக்காங்க, எடுத்து வெளியில விட்டுறது, அல்லது அதே மாதிரி ஆட்கள் எடுத்து வெளியில விட்டுறான். ஆனால் இப்போ அவங்க அபிஷியலாகவே அதை வெளியில விட்டாங்க. அடுத்தது reorganisation of Hamas, the new ambulance, the new ambushes, புதுசாக வரக்கூடிய இந்த திடீர் தாக்குதல்கள் நமக்கு புரியாத புதிராகவே இருக்கிறது. அதில் மல்டிபிள் ஆம்புஷஸ் நடக்குது. இதுக்கு மிகப்பெரிய காரணம் இந்த நியூ ரெக்ரூட்ஸ். ஹமாஸ் வந்து புதிதாக தன்னை கட்டமைத்து கொண்டதும் புதிதாக ஆட்களை சேர்த்து கொண்டதும். அடுத்தது நமக்கு மிலிட்ரி ப்ரெஷர், அதாவது இராணுவத்தை கொண்டு அல்லது அப்பாவிகளை அங்கே ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேரை கொலை செய்த பிறகும் ஒரு ஹாஸ்டேஜஸை கூட நம்மால் இப்பொழுது மீட்க முடியவில்லை. அதுக்கு பொலிட்டிக்கல் சொல்யூஷனை தவிர வேற எதுவும் கிடையாது. இனி நம்ம வந்து முழு அளவு ஆக்கிரமிப்புன்னு போகும்போது நாம் எல்லா ஹாஸ்டேஜஸையும் எல்லா அழைத்து செல்லப்பட்டவர்களையும் இழப்போம் என்பதுதான் உண்மை என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது இந்த ஜியோனிஸ்ட் அவி அஸ்கதி என்பவர் அந்த இராணுவ அமைச்சராக்கி தந்த ஒரு அறிக்கையில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அதாவது நம்மளுடைய இஸ்ரேலுடைய பாதுகாப்பை பற்றி அவர் ஒரு தனி அறிக்கை தந்திருக்கிறார். அதில் நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ஊடுருவ முடியாதது என்ற நிலையை இழந்து எங்கே வேண்டுமானாலும் இஸ்ரேல் தாக்கப்படலாம், அவருடைய பாணியில் நாம் தாக்கப்படலாம் என்ற நிலைதான் இருக்கிறது. அதனால ஒரு கம்ப்ளீட் விக்டரி is unattainable, நம்ம வந்து முழுமையான வெற்றியை பெற முடியும் என்று சொல்ல முடியாது. அதே போல ஹூத்திஸுடைய தாக்குதலில் இருந்தும் நாம் தப்பிக்க முடியாது என்று சொல்லி இருக்கிறார். அடுத்தது அடுத்தது என்ன சொல்லியிருக்கிறார்? அடுத்தது ஹூத்திஸை பற்றி ஹூத்திஸ் சொன்ன ஒரு இது, நம்ம இது ஒரு ஹேசியம்னு நம்ம எடுத்துக்கிட முடியாது. ஹூத்திஸ் இது வரைக்கும் சொன்னதில் அப்படியே நின்று இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாங்கள் இனி தாக்க போற தாக்குதல் எல்லாம் இதற்கு முன்னாடி இருந்தது போல இருக்காது. அடுத்தது நாங்கள் ஒரு ரிவர்ஸ் மைக்ரேஷனை, அதாவது இஸ்ரேலில் இருந்து எல்லோரும் வெளியேறுகின்ற ஒரு இதை ஏற்படுத்துவோம். இதற்கு நாங்கள் பல அதிர்ச்சியான சர்ப்ரைசஸ் வந்து காத்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய ப்ரிப்பேர்ட்னஸ், அவர்களுடைய தயாரிப்பு வந்து மிகவும் நீண்ட காலத்துக்கு போகக்கூடியதாகவும் அதே நேரத்தில் அதிக தாக்குதல் சக்தியை கொண்டதாகவும் இருக்க போகின்றன. இனிமே வரக்கூடிய வார்ஹெட்ஸ், முதல்ல பென்குரியன் ஏர்போர்ட்டை தாக்கும் போதெல்லாம் நாங்கள் கர்ச்சிப்பில் பிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இருந்து, அதுக்கு பிறகு நடந்த ஒரு தாக்குதல் எழுபத்தி அஞ்சு அடி, எழுபத்தஞ்சு முதல் எண்பது அடி, டுவெண்ட்டி ஃபைவ் மீட்டர்ஸ் என்று சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு கிராக்கரை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு பெரிய வெடிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அது ஒரு ஏரி போல காட்சி தருகிறது என்பதை சொன்னோம். அதை விட பயங்கரமான ஆயுதங்கள் எங்களிடம் இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். இதை நம்ம ஒரு பெருசா பெருசுபடுத்துவதற்கு இல்லை என்று தான் நினைத்தோம். ஆனால் உலகத்தில் உள்ள எல்லா இராணுவ நோக்கர்களும் ஹூத்திஸுடைய அபார பலம் இனி இஸ்ரேலை அழித்து விடும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாசிருந்தவானால் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.